என் அன்பு குழந்தையே, நீ எப்போதெல்லாம் துன்பம், மனக்கவலை, மனச்சோர்வு, மனசஞ்சலம், வருத்தம் இவைகளால் அவதிப்படுகின்றாயோ அப்போதெல்லாம் உன்னுடைய கவலைகள் அனைத்தையும் என் பாதத்தில் வைத்துவிடு. அதன் பிறகு நடக்கும் அதிசயத்தை நீ கண்கூடாக பார்ப்பாய். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. உன் அருகில் நான் இருக்கின்றேன். உன்னால் நம்ப முடியாத மிகப்பெரிய முடிவு என் கையில் இருக்கின்றது. நீ வேண்டியது நடக்கப் போகின்றது. சர்வ நிச்சயமாக அது நடந்தே தீரும். ஆபத்து உன்னை தாக்க வந்தால் உன்னை காப்பதற்காக 7 கடலை தாண்டியும் நான் உனக்காக வருவேன். எளிமையாக இருப்பது உன்னை உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லும். கசப்பான நடந்து முடிந்த நிகழ்வுகளை நினைப்பதை காட்டிலும் பிடித்தமான நிகழ்வுகளை நினைத்துப்பார். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். வெறுப்பதை நிறுத்திவிடு. அது உனக்கு அதிகப்படியான மன நிம்மதியை கெடுக்கும். உன்னை தவறாக நினைப்பவர்கள் யாரும் உனக்கு தேவையில்லை. நீ நீயாக இரு. உன் மனதில் எழும் நிம்மதியற்ற சிந்தனைகளை கூர்ந்து கவனி. அவற்றால் நீ இழப்பது உன்னுடைய மன சந்தோஷத்தை தான். குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய சந்தோஷத்தை கெடுக்கும்படியான நிகழ்வுகள் நடந்துவிட்டால் ஏன் வலுவிழந்து காணப்படுகின்றாய்? ஏன் சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்கிறாய்? உன் மனதில் நான் வசிக்கிறேன் என்பதை ஏன் மறந்து விடுகின்றாய்? உன் மனதில் நான் இருக்கின்றேன். எப்பொழுதும் என்னை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள முயற்சி செய். என்னை மட்டும் உன்னால் சந்தோஷப்படுத்த முடியாது. நீ சந்தோஷப்பட்டால் மட்டுமே நானும் சந்தோஷப்படுவேன். உன்னுடைய சந்தோஷம்தான் என்னுடைய சந்தோஷம். நீ கஷ்டப்பட்டால் நானும் கஷ்டப்படுவேன். என் குழந்தை கஷ்டப்பட்டால் நான் கஷ்டப்படாமல் இருப்பேனா? உன்னுடைய கஷ்டங்களை தீர்ப்பதற்கான வழிகளை நான் சீரமைத்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய வேண்டுதலுக்கு நான் செவி சாய்க்கவில்லை என்று கருதாதே. என் குழந்தையே, பேசக்கூடாத நேரத்தில் பேசுவதும் தவறு, பேச வேண்டிய இடத்தில் மௌனமாக இருப்பதும் தவறு. எதையும் இழக்காமல் மற்றொன்றை எதிர்பார்க்காதே. ஒன்றை இழந்தால்தான் மற்றொன்று கிடைக்கும். உள்ளிழுத்த மூச்சை கூட நீ விட்டால்தான் மறுபடியும் உன்னால் சுவாசிக்க முடியும். அதனால் இழந்து விட்டோம் என்று நினைத்து எதற்காகவும் கவலைப்படாதே. உனக்காக நிர்ணயிக்கப்பட்டது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நீ பயப்படாமல் இரு கண்மணி. உன்னுடனே நான் இருக்கின்றேன். உன்னுடைய வேண்டுதல்களும் உன்னுடைய ஆசைகளும் ஒவ்வொன்றாக நிறைவேறத் தொடங்கும். உன்னுடைய உண்மையான அன்பினாலும் சுயநலமற்ற வேண்டுதல்களாலும் என்னையே வென்று விட்டாய்.
இதன் பிறகு உனக்கென்ன கவலை? இதன் பிறகு உனக்கு நடப்பதெல்லாம் நன்மையாகவே அமையும். உன் அருகில் நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் எதை நினைத்தும் கவலைப்படாதே. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். மகிழ்ச்சியாக இரு தங்கமே, நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, எனதிந்த வாக்கை இப்போது நீ கேட்டுக்கொண்டிருந்தால் சர்வ நிச்சயமாய் இது உனக்கானதே. நான் உன்னோடுதான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். உனக்கான வாக்கினைத்தான் தரவும் இருக்கின்றேன். இறுதி வரை கேட்டால் இன்பங்களை சுமப்பாய். ஆம் குழந்தையே, இப்போது இதை நீ கேட்டால் கூடிய விரைவில் உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்விக்கும்படி ஒரு நல்ல செய்தியை சொல்வேன். இப்படித்தான் கூறுகிறீர்கள் அப்பா, ஆனால் இதுவரை என் வாழ்வில் எந்த நல்ல செய்தியும் கேட்டதில்லை என்று கேட்கிறாயா? என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை இந்த அப்பா தீட்டிய ஓவியம். அதன் அழகை நீ ரசித்துப் பார், அதை உணரத் தொடங்கு. அதில் இருக்கும் ரம்மியங்களையும் வர்ணங்களையும் கண்டு மகிழப் பழகு. ஓவியம் என்பது நாம் பார்க்கும் கண்ணோட்டத்தில் தானே இருக்கின்றது. வானத்தில் மேகக் கூட்டங்களை சேர்த்துப்பார், ஓவியத்தின் உருவம் உன் கண்முன் வந்து நிற்கின்றதல்லவா? நீ எதை நினைத்து பார்க்கின்றாயோ அதுவே உன் கண்களுக்கு தெரிகின்றதல்லவா? எதையும் நாம் எடுக்கும் நினைவில்தான் இருக்கின்றது. என் பிள்ளையின் வாழ்வு அழியாத அழகிய ஓவியமாக இருக்க வேண்டும் என்கின்ற ஆசை எனக்கு இருக்காதா? உன் வாழ்வில் நான் தான் ஓவியர். என் பிள்ளையான நீதான் என்னுடைய ஓவியம். எந்த தவறுகளும் பிழைகளும் இல்லாமல் ஓவியம் வரைய கற்றறிந்த கைதேர்ந்த ஓவியர்தான் உன் அப்பா. என்னை நம்பி உன் வாழ்க்கையை நீ தாராளமாக ஒப்படைக்கலாம். வண்ணங்கள் மிகுந்த அழகிய ஓவியமாக உன் வாழ்க்கையை நான் உருவாக்கித் தருவேன். உன் வாழ்க்கையில் நீ எத்தனை மைல்கள் தூரம் கடக்க நேர்ந்தாலும், எத்தனை சோதனைகளை சந்திக்க நேர்ந்தாலும் எல்லாவற்றையும் கடந்து பாதுகாப்பாக வென்றெடுக்க உன்னால் முடியும். ஏனென்றால் காற்றாய், தண்ணீராய், நெருப்பாய், ஆகாயமாய் நான் உன்னை சூழ்ந்து உன் இதயத்தின் துடிப்பாய், பாசமாய் உன்னையே தான் சுற்றி கொண்டிருக்கின்றேன். பஞ்ச பூதங்களாக உன் அப்பா நான் இருக்க வேறு துன்பங்கள் உன்னை தீண்ட விடுவேனா என்ன? என் இதயத்தின் கருவறையில் உன்னை நான் வைத்திருக்கின்றேன். கலங்காமல் இரு, நீ சந்தோஷமாக இருப்பாய்.
நான் சொன்னபடியே கூடிய விரைவில் ஒரு நற்செய்தி உன்னை வந்து சேரும். நம்பிக்கையோ. என் அன்பு குழந்தையே, ஒரு முக்கியமான விஷயத்தை உன்னிடம் பகிரவும் உன்னுடைய வாழ்வில் நடக்கும் நிகழ்வுகளை உனக்கு புரிய வைக்கவும் தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இப்பொழுது உன் வாழ்வில் நடக்கும் நிகழ்வுகளையெல்லாம் நீ பிரச்சனைகளாக பார்க்கின்றாய். அவைகள் உனக்கு கஷ்டங்களையும் துன்பங்களையும் தருவதாக எண்ணி வருந்திக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மையில் இந்த துன்பங்கள் எல்லாம் எந்த விதமான மாற்றங்களை கொண்டு வரும் என்பதையும், இவையெல்லாம் வெற்றியை நோக்கி உன்னை எப்படி கொண்டு செல்லும் என்பதையும், எவ்வாறு வெற்றியை உன்வசமாக்கலாம் என்பதையும் தெளிவாக கூறவே உன் அப்பா நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இதை நீ கவனமாகவும் பொறுமையாகவும் இறுதி வரை கேட்க வேண்டும். கேட்பாயா செல்லமே? உன் வாழ்க்கையில் ஏற்படும் ஒவ்வொரு கஷ்டங்களும் பல அனுபவங்களை உனக்கு தருகின்றது. ஒவ்வொரு முறை நீ காயப்படும் பொழுதும் சில முகங்களை உனக்கு அடையாளம் காட்டுகின்றது. நீ உயிராகவும் உலகமாகவும் நினைத்த சில உறவுகள் உன்னை உதாசீனப்படுத்தும் போதுதான் அவர்களின் உண்மை முகத்தை நீ அறிந்து கொள்ள முடிந்தது. இறுதி வரை உன்னுடன் வரும் என்ற உன்னுடைய நட்பு இக்கட்டான சூழ்நிலையில் உன்னை விட்டு செல்லும் போதுதான் அவர்களின் இன்னொரு முகத்தை உன்னால் பார்க்க முடிந்தது. ஒரு மனிதனின் சந்தோஷ காலங்களில் எல்லோரும் நல்லவர்களாகவே தெரிவார்கள். ஆனால் அவனின் இக்கட்டான சூழ்நிலையிலும் துன்பமான நாட்களில் மட்டுமே யார் நல்லவர், யார் கெட்டவர், யார் நலம் விரும்பி, யார் துரோகி என்பதை அவனால் புரிந்து கொள்ள முடியும். நீ நம்பிய உறவு உன்னை கைவிட்டு செல்லும் போது நீ எதிர்பார்க்காத உறவு உனக்கு கை கொடுக்க நிச்சயமாக வரும். இதை நீ சரியாக புரிந்து கொண்டு வீணானவர்களை விட்டு நல்லவர்களோடு கைகோர்த்து நகரும் போது வெற்றியை நோக்கி உன் வாழ்க்கை நகரும். நீ இதை அனுபவ ரீதியாக உணர வேண்டும் என்பதற்காகவே தான் கொடுக்கப்பட்டது இந்த காயங்களும் கஷ்டங்களும். இப்போது நீ எல்லோர் முகங்களையும் கண்டு கொண்டு விட்டாய். இனி ஒருபோதும் ஏமாற மாட்டாய். ஏமாற்றங்களை முதலில் நீ சந்திக்கும் போது அழுதாய், புரண்டாய், வருத்தப்பட்டாய், அதையே நினைத்து கொண்டு புலம்பிக் கொண்டும் திரிந்தாய். ஆனால் காலங்கள் செல்ல செல்ல உன் மனதை நீ தேற்றிக் கொண்டாய். உன்னை நீயே மாற்றியும் கொண்டாய். ஏமாற்றங்களை எதிர்த்து நின்றாய். துரோகங்கள் உனக்கு பழக்கப்பட்டு விட்டன. இப்போது உன் மனம் முன்பை போல வருத்தப்படுவதில்லை. அழுதி சாதிக்கப் போவது எதுவும் இல்லை என்பதை நீ புரிந்து கொண்டாய். இப்போது எது உண்மை எது பொய் என்பதை நீ தெளிவாக புரிந்து கொண்டாய். உன்னை நீ மாற்றிக் கொள்ளவும் வலுப்படுத்திக் கொள்ளவும் உனக்கு தேவைப்பட்டதுதான் இந்த ஏமாற்றங்கள். இந்த கஷ்ட காலங்கள் உன்னுடைய பலவீனம் என்ன என்பதை உனக்கு நிச்சயமாக உணர்த்தியிருக்கும். அன்புதான் உன்னுடைய பலவீனம். கலங்காதே. இதுவரை நீ ஏமாற்றப்பட்டிருக்கலாம். ஆனால் இனி நீ ஏமாற மாட்டாய். உன்னை விட்டுச் சென்றவர்கள் உன்னை தேடி வரும் காலம்.